பரிகார சக்கரவர்த்தி அருமை சகோதரர் திரு ரத்னகுமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்தில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அண்ணன் boopathirajan அவர்களுக்கு என் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நாம் பேச போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டாபிக் பணம். அப்போ திருவள்ளுவர் சொன்ன மாதிரி அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாங்கியாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி பணம் பத்தையும் செய்யுங்கிற மாதிரி இன்னைக்கு பண வரவுகளை நாம் ஈர்க்கக்கூடிய பளிச்சுன்னு 10 பரிகாரங்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம பண வரவு டெய்லி நம்ம என்ன விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணால் பொருளாதாரத்தில் தடை இல்லாமல் இருக்கலாங்கிறத நம்ம பேச போகிறோம். அப்போ ரொம்ப முக்கியமான கிரகங்கள் அப்படின்னா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் தான் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ கட்டுக்கட்டாக பெரிய அளவில் பணம் கோடியில் பொருளணும் அப்படின்னா குருவை இயக்கணும். அப்போ லட்சத்தில் பொருளணும், லட்சாதிபதியாக இருக்கணும்னா சில்லறை அப்படின்னு சொல்லக்கூடிய லிக்விடிட்டி கேஷ் அப்படின்னா சுக்கிரன். அப்போ யாரெல்லாம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் டெவலப் ஆகணுமோ அவங்கெல்லாம் நிச்சயமாக கோடியில் பொருளுன்னு நினைக்கிறவங்க தங்கத்தில் செய்த ஆபரணத்தை அணியுங்கள். அது கையில் அணியலாம், மோதிரமாக போட்டுக்கலாம், பிரேஸ்லெட்டாக போட்டுக்கலாம். அதே போல் சில லட்சங்கள் சம்பாதிக்கணும், அதே போல் தினசரி வருமானங்கள் வந்து கொண்டே இருக்கணும், மாதாந்திர வருமானம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறவங்க வெள்ளியில் செய்யப்பட்ட ஒரு மோதிரத்தை உங்கள் சனி விரல் என்று சொல்லக்கூடிய இந்த நடுவிரலில் அணிய பொருளாதாரம் எப்பொழுதுமே உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதே போல யாருக்கெல்லாம் பணத்தட்டுப்பாடு இருக்காது, நல்லா சாப்பிட்றவங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்காது. காரணம் என்னன்னா, காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு ரிஷப வீடு. அப்போ ரிஷப வீட்டுக்கு உள்ள சிம்பல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாடு. மாடு எப்பவுமே அசை போட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் எப்பவுமே நல்ல உணவுகளை நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடும்போது உங்களுக்கு பொருளாதார ரீதியான தடைகளே வராது, வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதே போல் யாரெல்லாம் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு பொருளாதாரத்தில் தடை இருக்காது. ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடத்தில் சந்திரன் வந்து உச்சம் பெறுகிறார். அப்போ உணவு அப்படிங்கிறது சந்திரன். அப்போ அடிக்கடி நீங்கள் நல்ல உணவுகளை ரசித்து சாப்பிடும்போது உங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் தண்ணியிலே பரிகாரம் பண்ணலாம். பச்சை தண்ணி பரிகாரம்னு ஒரு பரிகாரமே இருக்குது. அப்போ நீங்கள் பொருளாதாரத்தில் டெய்லியும் டெவலப் ஆகணும் அப்படின்னா நான் பயன்படுத்தக்கூடிய தாந்திரிக பரிகாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ரகசியமாக இருந்தாலும் எல்லாருக்கும் பயன்படட்டும். ஏன் அப்படின்னா நம்ம இப்போ ஜாதகம் பார்க்குறோம். இப்போ நீங்கள் எல்லாருமே அப்பாயின்மெண்ட் போடுறீங்க. அப்பாயின்மெண்ட் போட்டு பணம் வந்துருச்சுன்னா அந்த பணம் வந்தோடனே நாம் ஒரு சிப் தண்ணி குடிச்சிட்டோம்னா இந்த பாடி என்ன தெரியுமா சொல்லும், அப்போ பணம் வந்தாதான் இந்த உடம்புக்கு இவன் தண்ணி கொடுப்பான் போல் இருக்கு அப்படின்னு அடிக்கடி பணத்தை வர வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் பணத்தை வர வச்சுக்கிட்டே இருக்குன்னா உங்களுக்கு பணம் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகணுன்னு நிச்சயமாக ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து தண்ணி குடிக்கிறத வழக்கமாக வச்சுங்க. அதே போல் நீங்கள் சமையலில் பயன்படுத்தக்கூடிய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடியது. அதாவது நம்ம வந்து அது உணவுக்கு செரிக்கிறதுக்கு செரிமானத்துக்கு தான் பண்ணிக்கிறோம். ஆனால் அஞ்சரை பெட்டியில் உள்ள அனைத்து பொருட்களுமே உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய மிகப்பெரிய அளப்பரிய சக்தி உள்ளது. அப்போ நீங்கள் ரெகுலராக நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நீங்கள் உணவில் எப்படியா இருந்தாலும் லவங்கம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் பயன்படுத்துங்க. இது அனைத்துமே பணத்தை தரக்கூடியது. உங்களோட பர்ஸில் அழகாக ஒரு பிரிஞ்சி இலையை ப்ராப்பராக ஓம் ரிங் வசி வசி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேஷ் பாக்ஸ்லேயோ இல்லை உங்கள் பர்ஸ்லேயோ நீங்கள் வச்சுருங்க. ஆட்டோமேட்டிக்காக பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கும். அதே போல் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா கையில் யாருமே கேஷ் வச்சுக்கிறது இல்லை, எல்லாமே ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் அப்படின்னு போயிட்டாங்க. பணம் மட்டுமே பணத்தை ஈர்க்கும். எப்போவுமே உங்கள் பாக்கெட்டில் வெளியே கிளம்பும் பொழுது பணம் நிச்சயமாக இருக்கணும். அப்போ உங்கள் அக்கௌண்ட்லேயே இருந்தாலும் ஒரு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ எடுத்து எப்போவுமே பணத்தை ப்ராப்பராக பாக்கெட்டில் வச்சுங்க. அதே போல் ஒருத்தவங்களுக்கு நீங்கள் பணத்தை தானமாக கொடுக்குறீங்க, இல்லை வந்து ஒருத்தவங்களுக்கு கடனாக கொடுக்குறீங்க, இல்லை கடையிலே ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னாலும் அந்த ரூபா நோட்டில் இருக்கக்கூடிய தலை அப்படின்னு காந்தி தலை இருக்கும் இல்லையா, அந்த முகம் நம்மளை பார்த்தா மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா போன மாதிரியே திரும்பி வந்துடும். சின்ன சின்ன டாக்டிக்ஸ் தான், நாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிற விஷயத்துல தான் இருக்குது. அப்போ பண வரவுகளை அதிகரிக்க நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தணும். அதே போல நல்ல பர்ஃப்யூம்ஸ் பயன்படுத்துங்க. பண வரவுகளை குறிக்கிறதுல மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கக்கூடிய பர்ஃப்யூம் அப்படின்னா சாண்டிலுக்கு ரொம்ப வசீகரண சக்தி உண்டு. அப்போ அத்தர் அது மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் பர்ஃப்யூம்ல பயங்கரமாக பணத்தை ஈர்க்கக்கூடியது அத்தர். நைட் குயின்னு ஒரு அத்தர் இருக்கு, அந்த அத்தரை பயன்படுத்தி பாருங்க, பண வரவு ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே போல சாண்டில்வுட் அப்படின்னு ஒரு பர்ஃப்யூம் இருக்கு, அந்த பர்ஃப்யூம் பயன்படுத்தி பாருங்க, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு டெய்லி ரொட்டேஷனுக்கு மணி வந்துகிட்டே இருக்கும். அதே போல பெரும் பணம் அப்படிங்கிறது குரு. அப்போ உங்களுக்கு பெரிய அளவில் பணம் ரொட்டேஷன் ஆகணும் அப்படின்னா தினமும் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் ஒரு ஸ்பூனாவது நெய்யை சேர்த்துங்க. நெய்யுங்கிறது குருவோட ஆதிக்கம். அப்போ நீங்கள் நெய்யை உணவில் கலந்து சாப்பிட சாப்பிட பொருளாதாரத்தில் நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். அதே போல் சுக்கிரன் அப்படிங்கிறது நெல்லிக்காயை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி தேனை குறிக்கக்கூடியது. தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்க்க சேர்க்க பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். அதே போல ஒரு வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்யணும் அப்படின்னா அங்கே குபேரனோட ஆதிக்கம் ரொம்ப முக்கியம். அப்போ குபேரனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொல்கிறது ஊறுகாய். யார் வீட்டிலலாம் ஊறுகாய் குறைவில்லாமல் இருக்கோ அவங்க வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும். அதே போல் உங்கள் சமையல் அறையில் எப்பொழுதுமே ஒரு பொருள் ட்ரை ஆகி அந்த பாத்திரம் காலியாகி தொடச்சதுக்கப்புறம் எப்போவுமே வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா காலியான இடத்துல உடனே நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ அரிசியோ உப்போ இனிப்பு வகைகளோ இந்த விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வாங்கி வச்சிடுறது, உங்கள் மனைவிட்டையோ உங்கள் அம்மாட்டையோ சொல்லி வாங்கி ஃபில் பண்ணி வச்சிடுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் ஆண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை காலையில் 6 to 7 சுக்கிரஹோரைக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா ஒளிரக்கூடிய கிரகங்களில் சுக்கிரன் ரொம்ப முக்கியம். அப்போ காலையில் 6 to 7ங்கிற சுக்கிரஹோரையில் நீங்கள் மொச்சை, வெள்ளை மொச்சை வாங்கி நீங்கள் பூஜை ரூமில் வைக்கிறது, அதை வந்து நீங்கள் உணவாக பயன்படுத்துறது உங்களுக்கு பொருளாதாரத்தை நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து ஸ்வீட்ஸ் வாங்கி வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துறது, உணவு அதிகமாக ஸ்வீட் சாப்பிட சாப்பிட சுக்கிரனோட ஆக்டிவேஷன் பரிபூர்ணமாக இருக்கும். அப்போ நீங்கள் சுக்கிரனை நீங்கள் பலப்படுத்தப்படுத்த பொருளாதார ரீதியான வெற்றிகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். அதே போல் வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னா 27 ஏலக்காயை எடுத்து நல்லா இடித்து அதோட பச்சை கற்பூரமும் சோம்பையும் ஒன்றா வெள்ளை துணியில் முடிஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கிர ஓரையில் உங்கள் நிலைப்படியில் கட்டிடுங்க. எப்போவுமே அந்த இடத்துல லக்ஷ்மி வாசம் செய்வா, உங்கள் வீட்டை விட்டு போக மாட்டா. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் ஆட்டோமேட்டிக்காகவே, அதாவது ஒரு மனிதனுக்கு வருமானம் வர்றதுங்கிறத விட அந்த வருமானத்தை எப்பவுமே ரெகுலரைஸ் பண்ணணும் அப்படின்னா யார் வீட்டில் பெண்கள் அழுறாங்களோ அவங்க வீட்டில் பணம் தங்காது. ஏன் அப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கிறது பெண்கள். அப்போ அழுதுட்டா அந்த இடத்துல சுக்கிரன் வேலை செய்ய மாட்டார். யாரெல்லாம் உங்கள் மனைவியையோ உங்கள் சகோதரிகளையோ மாமியாரையோ நல்லா திருப்தியாக சந்தோஷமாக வச்சுக்கிறீங்களோ அவங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்காக உண்டு. அதே போல் முக்கியமான விஷயங்கள் செய்யும்பொழுது, பண விஷயம் சம்பந்தமான விஷயங்கள் செய்யும்பொழுது நீங்கள் மேக்சிமம் கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்துறதை குறைச்சிக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீங்கள் அதிகமாக தேய்க்க தேய்க்க உங்களுக்கு கடன்கள் தான் அதிகமாகும். அப்போ பண பரிவர்த்தனை பயன்படுத்த பயன்படுத்த எப்போவுமே நீங்கள் பணத்தை தொட்டு எண்ணுவது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னைய விட இப்போ சம்பளத்தோட அதிகம் அளவு வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து இஎம்ஐ லோனு இந்த மாதிரி மாதம் மாதம் பயங்கர கமிட்மெண்ட்டில் இருக்காங்கிறதுக்கு காரணம் என்னென்னா கேஷை அவங்க வந்து கையால் தொடுறதில்ல. அப்போ சுக்கிரன்னு சொல்லக்கூடிய கேஷையோ நீங்கள் அதிகமாக கையில் வச்சு பயன்படுத்த பயன்படுத்த தான் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல் இல்லை என்று சொல்கிற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. எதை எடுத்தாலும் இல்லை, நடக்காது, முடியாதுங்கிற நெகட்டிவ் வேர்ட்ஸை பயன்படுத்தாதீங்க. பாசிட்டிவ் வேர்ட்ஸை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த, ஏன் அப்படின்னா காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமே என்னது? தனம், வாக்கு. அப்ப உங்க வார்த்தை, அந்த வாக்குலேருந்து வரக்கூடிய வார்த்தை உங்கள் பணத்தை ஈர்க்கும். அதே போல நல்ல இறை நாமங்களை ஜெபம் பண்ணுங்க, அது உங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தையும் சௌரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல வீட்டில் எப்பவுமே லக்ஷ்மி வாசம் செய்யணும் அப்படின்னா 200 கிராம் இஞ்சி எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்து அதை தண்ணியில் கலந்து வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும். அதே போல் மாதம் 2 முறையோ இல்லை மாதம் 1 முறையோ கோமியம், பசுமாட்டிலேருந்து வரக்கூடிய கோமியத்தை எடுத்து அதில் மஞ்சள் பொடி கலந்து வீட்டில் தெளிக்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவெல்லாம் எடுத்துட்டு லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுக்கும். அதே போல் நீங்கள் எப்போவுமே தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை அதிகமாக உணவில் சேர்த்துக்கிறது, ஸ்வீட் சாப்பிட்றது, இதெல்லாம் உங்களுக்கு பொருளாதாரத்தை பரிபூர்ணமாக இயக்கி கொடுக்கும். அதே போல் வெள்ளிக்கிழமையில் ஆண்கள் ஒயிட் கலர் ட்ரெஸ் பயன்படுத்துறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நிறைய பாருங்க, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சவங்க எல்லாருமே வெள்ளை வஸ்திரங்கள், அரசியல்வாதிகள்லேருந்து உங்களுக்கு பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ் வரைக்கும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில மேக்சிமம் ஒயிட்டில் இருப்பாங்க. அதிகமாக ஒயிட்டை பயன்படுத்த பயன்படுத்த சுக்கிரனோட ஆதிக்கம் பரிபூர்ணமாக இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போ பெரும் பணம் சேர்க்கணும்னா சின்ன சின்ன அளவில் பணம் வந்தாதான் நாம் சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி அப்போ சில லட்சங்கள் தான் கோடியாக மாறும். அப்போ நீங்கள் சின்ன சின்ன எளிமையான தாந்திரிகங்களை பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதே போல் வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மியை பரிபூர்ணமாக நிலைநிறுத்தணும்னா ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்கிறேன். ஒரு 108 ரூபாய் காயின் எடுத்துங்க. அந்த காயின் நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு, அடுத்து பன்னீர் போட்டு நல்லா அலசிட்டு தொடச்சிட்டு அதை வந்து ஒரு காப்பர் தட்டில் 108 ரூபா காயினையும் வச்சுட்டு அதுக்கு மேலே நிலக்கரியோ அல்லது அயன் பண்ணக்கூடிய அடுப்பு கறி இருக்கு இல்லையா, அந்த அடுப்பு கறியோ வச்சுட்டு பூஜை ரூமில் வச்சுருங்க. அதுக்கு ஒரு தனி தீபம் போடுங்க. அதுக்கு மல்லிகைப்பூ, அப்படி இல்லைன்னா நல்ல வாசனையான பூக்கள் சாத்தி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதுக்கு வழிபாடு பண்ண பண்ண லக்ஷ்மியோட அனுகிரகம் வீட்டில் பரிபூர்ணமாக இருக்கும். அதே போல் யார் வீட்டிலலாம் கலசம் வச்சு வழிபாடு பண்ணுறோமோ அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி நிரந்தரமாக இருப்பா. அப்போ மகாலட்சுமி நிலைத்து இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டில் எல்லா இந்த விஷயங்கள்லாம் ப்ராப்பராக இருக்கும். அடுத்து வந்து யார் வீட்டிலலாம் கண்ணாடி உடைஞ்சிருக்கோ உடனடியாக அந்த கண்ணாடி, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கணும். ஏன்னா கண்ணாடிங்கிறது சுக்கிரன். அப்போ கண்ணாடி உடையாம உங்கள் வீட்டில் எப்போவுமே பார்த்துக்கிறது மிகப்பெரிய அளவில் நல்ல செல்வ வளத்தை கொடுக்கும். அதே போல் படுக்கை அறையில் மேக்சிமம் கண்ணாடி இருக்காமல் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் வெள்ளை கலர் பீங்கான் தட்டில் அதிகமாக உணவு நீங்கள் சாப்பிட்டே இருக்கீங்களோ அவங்களுக்கு எப்போவுமே பரிபூர்ணமான பண வரவு கிடைக்கும். அதாவது நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அங்கே பயன்படுத்தக்கூடிய உணவு பிளேட்ஸு, கப் அண்ட் சாசர்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனோட ஆக்டிவேஷனாகவே இருக்கும். சுக்கிரன் ராகு இயங்கக்கூடிய இடங்களில் பணம் பரிபூர்ணமாக இயங்கும். அதே போல் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தண்ணீர், அப்போ தண்ணீர் வந்து கிளாஸ் பாட்டில், கண்ணாடி பாட்டில், பல பலன்னு ஓப்பன் டிரான்ஸ்பரண்டாக தெரியக்கூடிய கண்ணாடி பாட்டிலையோ கண்ணாடி கிளாஸ்லையோ நீங்கள் அடிக்கடி தண்ணி குடிக்க குடிக்க உங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். லக்ஷ்மியோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த அடுத்தடுத்த நிலைகளில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஸோ இந்த மாதிரி எளிமையான தாந்திரிக பரிகாரங்களை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் எப்பவுமே சௌரியமான நிலையை அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.